nuwaraeliyaவில் வைத்தியசாலை ஊழியர்களை தகாத வார்த்தைகளால் பேசிய முன்னாள் இராணுவ மேஜர் கைது. nuwaraeliya மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஊழியர்களை தகாத வார்த்தைகளால் பேசியதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் இராணுவ மேஜர் ஒருவர் இன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பதினெட்டாம் திகதி சிகிச்சை பெறுவதற்காக குறித்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது அவரை வைத்தியசாலையில் அனுமதித்தவரையும் வைத்தியசாலை பணிப்பாளரையும் மற்றும் ஊழியர்களையும் கடுமையான வார்த்தைகளால் பேசியுள்ளார். இதற்கமைவாக சம்பவம் தொடர்பாக nuwaraeliya மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் மகேந்திர செனவிரத்ன போலீசாருக்கு அளித்த முறைப்பாட்டினை தொடர்ந்து முன்னாள் இராணுவ மேஜரை கைது செய்தனர்.